Shenbagam diabetes clinic நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நம்மளோட சேனல்ல பொதுவான மருத்துவ குறிப்புகள் மட்டுமல்லாம சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான மருத்துவ குறிப்புகள், அவங்க எந்த மாதிரி வழிமுறைகள்லாம் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம டைப் டூ diabetes ல ஏற்படுற தூக்க கோளாறை பத்தியும், அதாவது என்ன பிரச்சனைகள் அப்படின்றத டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு shenbagam diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா டைப் டூ diabetes ல இருக்கிறவங்களுக்கு தூக்க கலக்கம் பொதுவானது தாங்க. diabetes அப்படின்னு இருந்தாலே தூக்க கலக்கம் எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும். diabetes இருந்தா தூக்கமின்மையா இருக்கட்டும், இல்ல மோசமான தூக்கத்தோட தரமா இருக்கட்டும், இல்ல பகல் நேரத்துல உறக்கமா இருக்கட்டும், இல்ல ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் எடுக்கிறதுனால சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை வருங்க. முதல்ல தூக்கத்தோட உடலியல் என்னன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இர்ரெகுலர்ல இருக்கும், வேகமா கண்களை மூடி மூடி திறக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அத ரெம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா ரெம் இல்லாம நம்ம தூங்கணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு நிறைய பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சியோட முடிவுல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நரம்பு பிரச்சனையா இருக்கட்டும், ரத்த அழுத்தம், இதய துடிப்பு கோளாறு, இதயத்தோட செயல்பாடு வேகமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளை மனிதர்கள் சந்திப்பாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா, ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு, தூக்கத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் டைப் டூ diabetes ரொம்பவே ஆபத்தானது அப்படின்னு கூட சொல்றாங்க. ஒபிசிட்டியில இருக்கிறவங்க, டைப் டூ diabetes ல இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தூக்க கால மாற்றங்கள் வருமா, அடுத்ததா தூக்க கட்டுப்பாடு மற்றும் அதிகமா தூங்குறது, அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தூக்கத்துக்கு தூண்டப்படுறது, எப்பயுமே டயர்டாவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ தர்றதுங்க. சரி, தூக்க கோளாறுனா என்ன அப்படின்னு பார்க்கலாமா? சரியா தூங்கலன்னா அதுவே வெயிட் கெயினுக்கு முக்கியமான காரணமா இருக்குங்க. ஒபிசிட்டியாவும் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால சரியான தூக்கம் ரொம்பவே அவசியம். அதுவும் டைப் டூ diabetes ல இருக்கிறவங்களுக்கு சரியான தூக்கம் கண்டிப்பா தேவைங்க. diabetes ல இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் மூச்சு திணறல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா உடலோட எடை அதிகமா இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஒபிசிட்டியில இருக்கிறவங்களுக்குமே கண்டிப்பா இந்த பிரச்சனை வருங்க. இன்னும் சொல்ல போனா ஓஎஸ்ஏ, அதாவது சுவாச கோளாறுக்கு இதுவே காரணமாவும் இருக்குங்க. சில நேரத்துல தூங்குறப்போ வேர்த்து வேர்த்து இருக்கும், மூச்சு திணறும், நைட்ல தூக்கமே வராது, பகல் நேரத்துல தூக்கம் சொக்குங்க, காலையில எழவே முடியாது, பிரிஸ்காவே இருக்க முடியாது, இப்படி பல பிரச்சனைகள் வருங்க. நம்ம இந்த வீடியோல டைப் டூ diabetes ல ஏற்படுற தூக்க கோளாறுகள் பத்தியும் அதனால ஏற்படுற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா பார்த்திருக்கோம். இதே மாதிரி நீங்க எந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.